வணக்கம் நண்பர்களே. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு சிறிய செடி நம் தமிழ் மக்களின் வீடுகளில், ஏன் இந்திய துணைக்கண்டம் முழுவதுமே தவிர்க்க முடியாத ஓர் அங்கமாக இருக்கிறது என்றால் அது துளசிதான். சிலருக்கு இது வெறும் பூஜைக்கான செடியாக தெரியும். வேறு சிலருக்கு இது இருமல் சளிக்கான வீட்டு மருந்தாக தென்படும். ஆனால் இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்ட மாபெரும் ரகசியம் ஒன்று துளசியில் ஒளிந்திருக்கிறது. நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். துளசியின் பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய சக்தியை நம் முன்னோர்கள் வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் வளர்க்கவில்லை. நவீன அறிவியல் மற்றும் மருத்துவ ஆய்வுகள் பலவும் துளசியை ஒரு பல்நோக்கு மூலிகை என்று பட்டயம் சூட்டியிருக்கின்றன. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தால் துளசியின் மகத்துவத்தை வேறு கோணத்தில் உணர்வீர்கள். இன்று நாம் ஆன்மீகம், பாரம்பரியம், ஆயிரக்கணக்கான ஆண்டு ஆயுர்வேத அறிவு மற்றும் சமீபத்திய அறிவியல் ஆவணங்கள் உறுதி செய்த 8 முக்கிய நன்மைகளை பார்க்க போகிறோம். வீடியோவின் கடைசி பகுதி வரை காத்திருங்கள். ஏனெனில் நாம் பார்க்க போகும் 8வது நன்மை துளசியின் பாரம்பரிய பெயரான சஞ்சீவி என்பதற்கு ஏன் பொருத்தமானது என்பதை நிரூபிக்கக்கூடியது. துளசி லட்சுமி தேவியின் பூலோக வடிவமாக தெரிகிறது. நம் இந்து தர்மத்தில் துளசி மாதா என்றும் லட்சுமி தேவியின் பூமியில் உள்ள அவதாரமாகவும் கருதப்படுகிறது. விஷ்ணுவின் பிரியமான துணைவியாக கருதப்படுவதால் துளசி இருக்கும் இடத்தில் மங்களமும் செழிப்பும் குடிகொண்டிருக்கும் என்பது நம்பிக்கை. மிக முக்கியமாக கார்த்திகை மாதத்தில் துளசியை விஷ்ணுவுடன் திருமணம் செய்து வைக்கும் சடங்கு ஒரு தெய்வீக திருமணத்தை குறிக்கிறது. இது வெறும் சடங்கு அல்ல, இல்லறத்தில் தூய்மை, பக்தி மற்றும் செழிப்புக்கான அடையாளமாக இது பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் மனதார துளசியை வழிபட்டால் வீட்டில் நிச்சயம் லட்சுமி கடாட்சியம் நிரந்தரமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் விஷ்ணு அல்லது கிருஷ்ணரின் எந்த ஒரு வழிபாட்டிலும் துளசி இலை கட்டாயம் தேவை. துளசி இல்லாத நிவேதனத்தை விஷ்ணு பகவான் ஏற்றுக்கொள்வதில்லை என்று புராணங்கள் கூறுகின்றன. இது துளசிக்கு நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை. இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருவது வெறும் மத நம்பிக்கைகளை தாண்டி சில நடைமுறை காரணங்களும் உண்டு. துளசி செடி வீட்டில் உள்ள காற்றை சுத்திகரித்து நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சக்தி கொண்டது. காலையில் எழுந்ததும் துளசியை தரிசிப்பது மற்றும் அதன் வாசனையை நுகர்வது அன்றைய நாளுக்கு தேவையான புத்துணர்ச்சியை அளிப்பதாக பலரும் உணர்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஞாயிறு மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் துளசியை பறிக்கக்கூடாது, மாலையிலும் பறிக்கக்கூடாது. இது செடிக்கு ஓய்வு கொடுப்பதற்காக நம் முன்னோர்கள் வைத்த வழிமுறை. பறிப்பதற்கு முன் துளசி செடியை பிரார்த்தனை செய்துதான் பறிக்க வேண்டும் என்பது அந்த செடிக்கு கொடுக்கக்கூடிய மற்றொரு மரியாதை. இப்போது நாம் இந்த தெய்வீக செடியின் மருத்துவ பரிணாமத்திற்குள் செல்லலாம். நம் முன்னோர்கள் எப்படி துளசியின் பலன்களை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்திருந்தார்கள் என்பது ஆச்சரியமான விஷயமாக கருதப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் துளசி மூலிகைகளின் ராணி என்றும் மருத்துவ குணங்களின் பொக்கிஷம் என்றும் போற்றப்படும் செடியாக இருக்கிறது. சமீபத்திய ஆய்வுகள் துளசியில் 100க்கும் மேற்பட்ட செயலில் உள்ள வேதிப்பொருள்கள் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் eugenol, ursolic acid, carvacrol, rosmarinic acid போன்ற அரிய பொருள்கள் தான் துளசியின் அத்தனை மருத்துவ சக்திக்கும் முக்கிய காரணமாக விளங்குகின்றன. இவை அனைத்தும் துளசிக்கு ஆக்சிஜனேற்ற தடுப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பி, அழற்சி எதிர்ப்பி போன்ற குணங்களை கொடுக்கின்றன. இவை அனைத்தும் பல உடல்நல பிரச்சனைகளை தீர்க்க உதவுகின்றன. வாருங்கள், இந்த அறிவியல் ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்ட 8 அதிசய ஆரோக்கிய நன்மைகளை பார்க்கலாம். நம்பர் 1, துளசியில் உள்ள சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு வலுப்படுத்துகின்றன. துளசி ஒரு இம்யூனோ மாடுலரி மூலிகையாகும். இதனுடைய பொருள் என்னவென்றால், இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்திகளை, குறிப்பாக டி ஹெல்பர் செல்ஸ், அவற்றை சீராக்கி உடலுக்குள் நுழையக்கூடிய வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களிடமிருந்து பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறது. தினமும் காலையில் 5 முதல் 7 துளசி இலைகளை மென்று சாப்பிட்டால் அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளிலிருந்து நமக்கு நிரந்தர விடுதலை கிடைக்கும். நம்பர் 2, சாதாரண சளி, இருமல் முதல் ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற கடுமையான சுவாச பிரச்சனைகளுக்கும் துளசி ஒரு வரப்பிரசாதம். துளசியில் உள்ள சினியல் மற்றும் கேம்பைன் சேர்மங்கள் ஒரு இயற்கையான சளியை வெளியேற்றக்கூடிய பொருளாக செயல்படுகின்றன. இவை நுரையீரலில் உள்ள அடைப்புகளை நீக்கி சுவாச பாதையை தூய்மைப்படுத்துகின்றன. நம்பர் 3, இன்றைய நவீன உலகில் துளசியின் இந்த குணம் மிகவும் முக்கியமானது. துளசி ஒரு சிறந்த அடாப்டஜனாக விளங்குகிறது. துளசி மன அழுத்தத்தின் போது சுரக்கும் கார்டிசோல் ஹார்மோனின் அளவை துளசி சமநிலைப்படுத்துகிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது பதட்டம் மற்றும் நாள்பட்ட அழுத்தத்தின் அறிகுறிகளை குறைத்து ஒட்டுமொத்த மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தினசரி துளசி தேநீர் அருந்துவது ஒரு சிறந்த மன அழுத்த மேலாண்மை முறையாக கருதப்படுகிறது. நம்பர் 4, இரத்த சர்க்கரையின் அளவை இயற்கையாகவே கட்டுப்பாட்டில் வைத்திருக்க துளசி உதவுகிறது. சில மருத்துவ ஆய்வுகள் வெறும் வயிற்றில் துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது இன்சுலின் சுரப்பு மற்றும் உணர்வு திறனை மேம்படுத்தி இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவியதாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் மருத்துவரின் ஆலோசனையுடன் இதை பயன்படுத்தலாம்.
நம்பர் 5, துளசி இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்க உதவுகிறது. துளசியில் உள்ள அதிகப்படியான ஆக்சிஜனேற்றிகள் இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவுகிறது. இது கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை இயற்கையாகவே குறைத்து இதயத்தின் ஒட்டுமொத்த செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நம்பர் 6, வயிற்றுவலி, வாயு தொல்லை, அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளுக்கு துளசி உடனடி நிவாரணம் அளிக்கிறது. துளசி இலை சாறு செரிமான மண்டலத்தை சீராக இயங்கச் செய்து அஜீரண கோளாறுகளை தடுக்கிறது. நம்பர் 7, துளசி ஒரு முழுமையான இயற்கை நச்சு நீக்கி. இது கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை மேம்படுத்தி உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி பாக்டீரியல் குணங்கள் முகப்பரு, தோல் தொற்றுகள் மற்றும் வயதான அறிகுறிகளை குறைத்து பளபளப்பான சருமத்தை பராமரிக்க உதவுகின்றன. இதுதான் எட்டாவது ஆச்சரியமான நன்மை. துளசி பாரம்பரியமாக வாய்ப்புண்கள் மற்றும் ஈறுகள் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. துளசி இலைகளை மென்று சாப்பிடுவது வாயில் உள்ள பாக்டீரியாக்களை கொல்வதோடு துர்நாற்றத்தை குறைத்து ஈறுகளை வலுப்படுத்த உதவுகிறது. துளசியின் இந்த நுண்ணுயிர் எதிர்ப்பு குணம்தான் வாய் ஆரோக்கியத்தின் சஞ்சீவியாக கருதப்படுகிறது. 10 முதல் 12 துளசி இலைகளை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பது தினமும் நச்சு நீக்கத்திற்கு சிறந்தது. 10 துளசி இலை அத்துடன் சிறிதளவு இஞ்சி, 2 மிளகு சேர்த்து கொதிக்க வைத்து தேன் கலந்து குடிப்பது சளி இருமலுக்கு உடனடி நிவாரணமாக இருக்கிறது. எந்த மூலிகைக்கும் அளவு முக்கியம். தினமும் 5 முதல் 10 இலைகள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். நீண்ட காலத்திற்கு அதிக அளவில் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் இரத்தம் மெலிதாக்கக்கூடிய மருந்துகள் எடுக்கக்கூடியவராக இருந்தால் துளசி எடுத்துக்கொள்வதற்கு முன் உங்கள் மருத்துவரிடம் கட்டாயம் ஆலோசிப்பது நல்லது. துளசியும் அதே குணத்தை கொண்டிருப்பதால் தான் இந்த முன்னெச்சரிக்கை நமக்கு தேவைப்படுகிறது. கர்ப்ப காலத்தில் துளசி உட்கொள்வது குறித்து மருத்துவ ஆலோசனை பெற்ற பின்னரே எடுத்துக்கொள்ள வேண்டும். துளசியை மென்று சாப்பிட்ட பிறகு பற்களில் உள்ள எனாமல் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு உடனடியாக பல் துலக்குவதை தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, துளசி என்பது வெறும் செடி அல்ல. இது நம் ஆரோக்கியத்திற்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் இயற்கை அளித்த அற்புத மூலிகை. இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் துளசியை பார்க்கும் பார்வை நிச்சயமாக மாறியிருக்கும் என்று நம்புகிறேன். இன்றே தொடங்குங்கள். உங்கள் வீட்டில் துளசி செடி வளர்க்கவும் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 5 முதல் 7 இலைகளை மென்று சாப்பிட்டு இந்த 8 நன்மைகளை பெறவும் முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் லைக் செய்யுங்கள்.
இந்த அரிய தகவல்கள் பலருக்கும் சென்றடைய ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆச்சரியமூட்டும் அறிவியல் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனுபவங்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.